வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
என் சோக கதைய கேளு தாய் குலமே.
பாக்கியராஜ் சார் நடித்த தூறல் நின்னு போச்சு இந்த திரைப்படம் எடுத்த இடம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
தாலாட்ட நான் பிறந்தேன் ஆலே.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
பொண்ணு பார்த்தா பொண்ணு பார்த்தா ஜன்னல் வழியில.
சுலக்ஷனா மேடம் நடிச்சிருப்பாங்க.
பூபாளம் இசைக்கும்.
முக்கியமான கதாபாத்திரத்தில்
நான் மட்டும் இல்லை என்ன சந்நியாசம் வாங்கியிருப்ப.
நம்பியார் சார் நடிச்சிருப்பாருங்க.
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சிய.
1982ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வெள்ளித்திரையில் வெளியாக இருக்குங்க. இன்னைய கணக்கு பார்த்தா சரியாக 42 வருடங்கள். 42 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்னைக்கு எப்படி இருக்கும்? இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
இருக்கிற பூங்காத்தே நீ போற.
ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையம் வட்டத்துக்குட்பட்ட வெள்ளாங்கோயிலுங்க. இது நடிகர் பாக்கியராஜ் சாருடைய சொந்த ஊராகுங்க.
6 வயசு அம்மாவும் மனசு ஆத்தாடி.
பாக்கியராஜ் சார் பிறந்த ஊரிலே இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காருங்க. குறிப்பாக அவருடைய பூர்வீக வீட்டுக்கு பக்கத்திலே அதிகமான காட்சிகளை இந்த திரைப்படத்தில் பதிவு செஞ்சிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
அன்பே ஆடை கொடு என அனுதினம் அள்ளி சூடிவிடு.
இந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டிலேருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க அந்த வெள்ளாங்கோயில். ஒருவேளை நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கம் வந்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் தொலைவில் வருங்க அந்த ஊர்.
மாலை அந்தி மாலை இந்த வேளை.
நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதோ வெள்ளையா, இதுதாங்க பாக்கியராஜ் சாரோடைய பூர்வீக வீடு. இந்த வீட்டிலேருந்து சரியாக 2 வீடுங்க. இந்த காட்டுற பாருங்க, இந்த வீடு தாங்க. இந்த வீட்டை தாங்க இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகியுடைய வீடாக காமிச்சிருப்பாங்க.
ஆசை வச்ச ஆம்பளன்னா ஆண்டியாலையிறே.
முதற்கட்ட காட்சியில் பாக்கியராஜ் சார் டிராக்டர் ஓட்டி வர மாதிரி ஒரு காட்சியை பாருங்க. இந்த தெரு மணியில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. பாக்கியராஜ் சார் டிராக்டர் கொண்டு வந்து நிப்பாட்டுற காட்சியை இந்த வீட்டு வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க. செந்தாமரை சார் வாசல் நின்று வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி ஒரு காட்சியில் அந்த வீட்டை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
சுலக்ஷனா மேடம் செந்தாமரை சார் காலில் வந்து மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய படிக்கட்டு நல்லா காமிச்சிருப்பாங்க. 42 வருடங்கள் ஆனாலும் அந்த படிக்கட்டு இது வரைக்கும் மறையலைங்க. மற்ற நாம் இது வரைக்கும் பதிவு செய்த மற்ற வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலாம் மூழ்கி போயிருக்கும். ஆனால் இந்த வீட்டில் இந்த படிக்கட்டு அப்படியே இருக்குது என்பது மிகவும் வியப்புக்குரிய விஷயமா இருக்குங்க.
என்ன மன்னிச்சிடுங்கப்பா, தெரியாம செஞ்சுட்டப்பா.
செந்தாமரை சார் இந்த வீட்டில் இருந்து வெளியே வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
உனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீயே நிதானமா யோசனை பண்ணி பார்த்தா.
செந்தாமரை சார் பேசக்கூடிய மற்றொரு காட்சியில் இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாட்டு ஓடு இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டு சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க.
அது இல்லடா, நம்ம மங்களம் அந்த பையனோட ஓடி போயிருச்சுல்ல.
பரவாயில்ல.
செந்தாமரை சார் பேசக்கூடிய மற்றொரு காட்சியில் அந்த வீட்டுக்கு மேலே கைப்பிடி சவறு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கும் பாருங்க.
ஏன் சட்டையில கை வைக்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துச்சு அவனுக்கு. பிச்சி புடுவன்.
செந்தாமரை சாரை வெளில கடவுள் சேலை குத்துற மாதிரி ஒரு காட்சி இந்த வீட்டு வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க. ஊர் மக்களை எல்லாம் பதினெட்டு ஓடி வர மாதிரி ஒரு காட்சியும் இந்த வீட்டு வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க. சுலோச்சனா மேடமையும் பாக்கியராஜ் சாரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு செந்தாமரை சார் உயிரிழந்து போகிற மாதிரி ஒரு காட்சியை அந்த வீட்டு வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் பஞ்சாயத்து பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
என்ன குஸ்தி வாத்தியாரே, பழக்க வழக்கங்கள்லாம் மாறி இருக்கு.
அந்த காட்சி இந்த கோயிலுக்கு முன்னிற்கக்கூடிய இந்த மரத்துக்கு கீழே தாங்க எடுத்திருப்பாங்க.
அதே குடுமி, அதே மீச, அதே உடை, ஒண்ணும் மாறின மாதிரி தெரியும்.
இந்த காட்சி இந்த கோயில் முன்பக்கம் இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழே தான் எடுத்தாங்க. சாட்சியாக பார்த்தீங்கன்னா இந்த சிவனோட ஆட்சி சேர்ந்து பார்த்தீங்கன்னா சிலை அது நல்லா கவராக இருக்கும் பாருங்க.
கையை கட்டி நிக்கணுங்கிறது ஊர் கட்டுப்பாடு. நீங்க பாட்டுக்கு வந்த உடனே கட்டளை போட்டு உட்கார்ந்தா
பஞ்சாயத்து கைகளை முடிஞ்சிடுங்க. அந்த காட்சியில் பாருங்க இந்த சிவன் கோயில் நல்லா காமிச்சிருப்பாங்க. முன்பக்கம் புதுசாக மண்டபம் கட்டுறாங்க. அந்த மண்டபம் இல்லாமல் இருக்குங்க. அப்போ
முடியாதா? பஞ்சாயத்து கூட்டிக்கிறானா? பஞ்சாயத்து எங்கடா?
இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற
ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே.
இந்த பாடலுடைய ஆரம்ப கட்ட காட்சி இந்த கோயில் முடி தாங்க எடுத்திருப்பாங்க.
பள்ளி அம்புஜ நேத்ரி
ஒரு காட்சியில் அந்த கோயில் முடிக்கக்கூடிய அந்த மரத்தில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க.
பார்வதி தாயே பணிந்தேன் நானே.
இந்த பாடல் காட்சி இந்த சிவன் கோயில் தான் எடுத்தாங்க சாட்சியாக பார்த்தீங்கன்னா நம்பியார் சாரே சொல்லுவார் பாருங்க.
நாமத்தை போட்டுட்டு சிவன் கோயில்ல உட்கார்ந்து பாடுற
இந்த கோயில் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய கதாநாயகி வீட்டுக்கு முன்பக்கமே இருக்குங்க.
ஒரு பொண்ண நம்பி என் மனச திறந்து வச்சேன்.
இதற்கு சாட்சியாக பாக்கியராஜ் சார் பாடும்போது முன்பக்கம் இந்த வீட்டை நல்லா காமிச்சிருப்பாங்க.
கேட்டாக்கா தாங்காதுமா உங்க மனமே.
இந்த பாடல் பாடும்போது சுலோச்சனா மேடம் ஜன்னல் வழியாக பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அந்த ஜன்னல் பண்ணி பாரும்போது இதுதாங்க. அவங்க உள்பக்கம் இருந்து பார்க்குற மாதிரி காட்சி கவர் பண்ணியிருப்பாங்க.
ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே.
நம்பியார் சார் இந்த வீட்டு படிக்கட்டில் வந்து பாடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
கேட்டாக்கா தாங்காதுமா உங்க மனமே.
இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய நம்பியார் சாருடைய வீடு இருந்த இடம் இப்போ நீங்கள் பாருங்க, தண்ணி டேங்கு இங்கே தாங்க. இங்கே புதுசாக தாங்க டேங்க் கட்டிருக்காங்க.
நெசமா தாண்டி அவளையும் பெரிய கவுண்டரையும் தோப்புக்குள்ள ஒன்னா வச்சு பார்த்தேன்.
இந்த இடம் கோயிலுக்கு பக்கத்துலேயும் கதாநாயகி வீட்டுக்கு முன்பக்கமும் இருக்குங்க.
ஆள் நிக்கிறது கூட கண்ணு தெரியல. கிழவனுக்கு கண்ணாலும் கட்டாத.
கதாநாயகி வீட்டுக்கு முன்னாடி தான் நம்பியார் சார் வீடுன்னு சாட்சியாக பார்த்தீங்கன்னா நம்பியார் சார் உள்ளே போகும்போது பாருங்கள், பின்பக்கமாக அந்த வீடு தெரியும் பாருங்க.
இந்த வீட்டிலேருந்து சுமார் ஒரு 300 மீட்டர் போனோம் வச்சுங்களேன், அர்த்தநாரி ஐயா அவர்கள் குடும்பத்தாருக்கு சொந்தமான ஒரு தோட்டம் இருக்குங்க.
ஆத்தங்கர தோப்புக்குள்ள ஓடி விளையாண்டதும்.
படத்தினுடைய டைட்டில் ஓடும்பொழுது நம்பியார் சார் மஞ்சள் விளையிற ஒரு காட்டில் போயிட்டு ஆட்டோடைய பால் திருடுவார் பாருங்க. அந்த இடம் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தாங்க. இப்போ இந்த இடத்துல மஞ்சளுக்கு பதிலாக மரவள்ளி போட்டிருக்காங்க. இந்த தகவலை அந்த நிலத்தினுடைய உரிமையாளரை நமக்கு நேரடியாக அழைத்து கொண்டு போய் காமிச்சு சொன்னாங்க. பக்கத்திலே ஒரு சின்ன கோயில் இருக்குங்க. அந்த இடத்துல சுலோச்சனா மேடம் தண்ணி குடம் தூக்கிட்டு வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் மற்றொரு புகழ்பெற்ற ஒரு பாடல் வருங்க.
ஏரிக்கர பூங்காத்தே நீ.
இந்த பாடலில் நம்பியார் சார் ஒரு கிணத்துக்குள்ளே இறங்குற மாதிரி ஒரு காட்சி வரும் பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்களா, இந்த வழியாக இறங்குற மாதிரி தான் அந்த காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த பாடலே மற்றொரு காட்சியில் உள்ளே நின்று படம் எடுப்பாங்க. அதை நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த படிக்கிற ஸ்டெப் ஸ்டெப்பாக அது மாதிரி நின்று ஆடுற மாதிரி தாங்க அந்த காட்சி எடுத்திருப்பாங்க. மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.